அப்படியே நல்லா படிச்சிட்டான்னா கொஞ்சம் பெங்களூருக்கு வேலைக்கு அனுப்பலாம், கை நிறைய காசு கிடைக்கும். இல்ல சென்னைக்கு வேலைக்கு அனுப்பலாம், கை நிறைய காசு கிடைக்கும். இல்லையா அமெரிக்காவுக்கு அனுப்பலாம், லண்டனுக்கு அனுப்பலாம், சிங்கப்பூருக்கு அனுப்பலாம், ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பலாம், இல்ல அதுவும் இல்லையா மலேசியாவுக்கு அனுப்பலாம், துபாய்க்கு அனுப்பலாம் என்கிற ஆசைதான் தமிழர்களாகி நமக்கு இருக்கு. ஆனால் யாருக்காவது ஒரே ஒருத்தருக்கு, யாருக்காவது ஒரே ஒருத்தருக்கு என் பிள்ளைய நல்லா ஹிந்தி படிக்க வச்சு நான் பீகாருக்கு வேலைக்கு அனுப்பணும்னு ஆசை இருக்கா? யாருக்காவது இருக்கா? யாருக்காவது இருக்கா? என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு யூபிக்கு அனுப்பணும் ஆசை இருக்கா? என் ஊருக்கு தாண்டா யூபி காரன் பீகார்காரன் பாவம், நான் பார்க்க மறுத்த எச்சியில எடுக்கிற வேலை, நான் பார்க்க மறுத்த எல்லா இழி தொழில் நான் சொல்லாத, அது தொழில் தான். எல்லா தொழிலையும் பார்ப்பதற்கு என் சகோதரன் பாவம் வெள்ளையா இருக்கிற அழகா இருக்கிற முழு முழுன்னு நமீதாவை விட நல்லா ஹிந்தி பேசுறவன், ஆடு அண்ணாமலையை விட நல்லா ஹிந்தி பேசுறவன், என் அக்கா பெரும் மரியாதைக்குரிய வானதி சீனிவாசனை விட நல்லா ஹிந்தி பேசுறவன், ஏன் செல்வி ஜெயலலிதா விட நல்லா ஹிந்தி பேசுற ஹிந்தி பண்டித்லாம் என் ஊருக்கு வந்துட்டான். வந்துட்டானா இல்லையா? வந்து அவன்கிட்ட நீ என்னைக்காவது ஒரு நாள் வந்து அவன்கிட்ட, இந்த அண்ணன் ராஜாண்ணன் இருக்காரு, உங்க கம்பெனில எப்படி 3-4 பேர் வேலை செய்வான், வந்து அவன்கிட்ட உனக்கு கம்பி கட்ட தெரியுமா தான் கேட்டிருப்பீங்க. உனக்கு கம்பி கட்ட தெரியுமா? உனக்கு இரும்ப உருக்கி ஆலையில ஊத்த தெரியுமா? மண்ணை சுமப்பியா, இழுப்பியா, உடலை உழைப்பியா என்று தான் கேட்டிருப்பீங்க. வந்த உடனே நீ எந்த ஊருப்பா? ஓ ஹிந்தி படிச்சிருக்கியா? ஹிந்தியில ஒரு இலக்கண வாய்ப்பாடு சொல்லு, ஹிந்தியில ஒரு இலக்கிய வாய்ப்பாடு சொல்லு, ஹிந்தியில ஒரு போயம் சொல்லு. அவன் என்ன வேலைக்கு? புலவர் வேலைக்கு வர்றான், எடுபடி வேலைக்கு வர்றான், வேலை பார்க்கத்தை தான் கேட்கிறான். அது மாதிரி ஒருவேளை தமிழ்நாட்டில் என் பிள்ளைகள் ஒருவேளை பாஜக என்கிற இந்த சனாதன சங்கிகள் வந்துவிட்டு ஆட்சி மாறினா காட்சி மாறும் என்று ஒருபோதும் நடக்காது. கறந்த பால் மடியேறாது, எப்போதும் மோடி என்கிற பின்பம் தமிழ்நாட்டில் வேகாது. இங்கே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியும் திராவிட தத்துவம் இருக்கிறது, அது வேறு கதை. அப்படி இருந்து 50 வருஷம் கழிச்சு என் ஊர் முன்னேறிடுச்சியா, யூபி முன்னேறிடுச்சியா, பீகார் முன்னேறிச்சுன்னா என் பிள்ளைகள் அன்னைக்கு வேணா ஹிந்தி கத்துப்பான். எந்த ஹிந்தி கத்துக்கிறவனும் இங்க வந்து திருக்குறளை படிச்சுட்டோ, ஆத்திசூடி படிச்சுட்டோ, நெடுநல் வாடை படிச்சுட்டோ, இல்ல இங்க இருக்கக்கூடிய இதிகாசங்களை இலக்கியங்களை படிச்சுட்டு என் ஊருக்கு டீயாத்த வரல, என் ஊருக்கு பானிபூரி விற்க வரல, குல்பிஎஸ் விற்க வரல. குல்பிஎஸ் விற்க தெரியுமா? ரெண்டு நாள் பாக்குறான். அக்கா தண்ணிக்கா, அக்கா தண்ணிக்கா நம்ம சொல்ல பேசுறோம். ஓ தண்ணினா எங்க ஊர்ல பானிம்பா, அப்ப கத்துக்கிறான். தேவைப்பட்டா நாங்கள் கத்துக் கொடுக்கிறோம். எந்த மொழி மீதும் எங்களுக்கு வெறுப்பு இல்லை, ஆனால் எங்கள் மீது திணிக்காதீர். ஏன் திணிக்காது என்று சொல்கிறோம் என்றால், உலக அறிவுக்கு ஆங்கிலமும் உள்ளூர் அறிவுக்கு தமிழும் இருக்கிறது. சரி, ஹிந்தி படிக்கிற, ஹிந்தியில என்ன அறிவியல் இருக்கு, என்ன சட்டம் இருக்கு, என்ன மருத்துவம் இருக்கு, எந்த கல்வி இருக்கு? எதுவுமே இல்லாத போது அவன் ஏன் இந்தியை திணிக்கிறான் என்றால், நாளை ஒரு போட்டித் தேர்வு வைத்தால், அரசாங்க வேலை வைத்தால் கேள்விகள் எல்லாம் இந்தியில் கேட்கப்படும். இந்தியில் கேள்வி கேட்கப்படுகிற போது ராஜீவ்காந்தி பிள்ளையும் அண்ணன் கார்த்தியண்ணன் பிள்ளையும் இருக்கிற உங்க பிள்ளையும் எல்லாரும் போய் இந்திக்காரனோட போட்டி போட்டா யார் ஜெயிப்பான்? இந்தி படிக்க அவன் தான் ஜெயிப்பான். அப்ப தெலுங்கர்களை, தமிழர்களை, மலை